வணக்கம். இன்னைக்கு லாஜிக் ஹோட்டல் நம்ம பார்க்க போகிறது சேட்டா அது இல்லை, மாலதி ரகு, மாலதி ரகு. அப்படியாப்பட்ட மாலதிக்கும் ரகுக்குமான காதல் போராட்டம் முருகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸின் மதராசி. Welcome to Murugesh Kanagaraj universe. Lokesh Kanagaraj யூனிவர்ஸ்னு ஒரு கருமம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி இது ஒரு கருமன்னு வச்சுங்க. என்னென்னா அதில் என்ன பண்ணுவாங்க, போதை மருந்து கடத்துவாங்க, இல்லைன்னா இப்போ புதுசாக ஆர்கன் கடத்துறாங்களா புதுசு. அந்த மாதிரி இதில் என்ன பண்ணலாம், அதாவது தமிழ்நாட்டில் கன்னை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான் வில்ல சிண்டிகேட் வச்சு எல்லா இடத்துலையும் கன் கொடுக்குறான். அப்போ தான் வந்து தமிழ்நாடு கன் கலாச்சாரத்துக்கு போகும். கத்தி எடுத்து வெட்டிக்கிறவன் கன் எடுத்து சுடுவான். இப்போ பாம்பு எடுத்துல அடிச்சுக்கிறது இல்லை, கத்தி மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவர் ஒரு உலகத்தில் இருக்கிறார். அந்த உலகத்துல இருந்து வந்தவர் இப்போ தமிழ்நாட்டுக்கு துப்பாக்கி கொடுக்குறாரு. துப்பாக்கி படம் பண்ணவர் இப்போ துப்பாக்கி கொடுத்து கன் கலாச்சாரம் ஆக்குறாரு. ஆனால் என்ன ஆகுறது, ஸ்கூல் பசங்கிட்டலாம் கன் வந்து டம்மு டம்முன்னு சுட்டுறாங்க. அப்படி ஆகிடக்கூடாது. அமைதி பூங்காவாம் தமிழ்நாடு. அதை கெடுக்க சிண்டிகேட்டில் இருக்கிற வில்லன்கள் ரெண்டு பேர், ஒருத்தவன் டான்சிங் ரோஸ், இன்னொருத்தன் வித்யுத் ஜம்வால், அவர் வந்து இருக்கிற பாடி பில்டரு. அந்த ரெண்டு வில்லன் கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு தத்தளிக்கிறார் ஒரு போலீஸ்காரர், நியாயமான போலீஸ்காரர். யார் தெரியுமா? எல்லா யூனிவர்ஸ்லையும் ஒரு மலையாள ஆக்டர் இருக்கணும், அது வந்து எழுதப்படாத விதி. அதனால என்ன பண்ணுற, இதில் ஒரு மலையாள ஆக்டர் இங்கே இருக்கிற யாராவது போடலாம், போட்டால் தெய்வ குத்தமாயிடும். அவர் வரணும். அவருக்கு ஒரு டீம், 10 பேர் கொண்ட டீம். அந்த டீமில் ஐதீகப்படி இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ஆள் சாகணும். யாரை வைக்கலாம்? விக்ராந்துக்கு படமே இல்லை, அவரை தூக்கி போடு. விக்ராந்த் சாவ ரெடியா? ரெடி. நீங்கள் செத்தா சென்டிமெண்ட் வராது. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அந்த மலையாள ஆக்டருக்கு நீங்கள் புள்ள, அப்பனும் புள்ளையும் ஒரே கான்ட்ராக்டில் வேலை செய்கிறீங்க. கான்ட்ராக்ட் இல்லை, ஒரே இது அந்த மிஷனில் வேலை செய்கிறீங்க. நீங்கள் தான் சாவர கேரக்டர். ஓகேவா? ஓகே, நடிக்கிறேன்னு நடிக்கிறாரு. இப்போ என்னன்னா, அந்த சிண்டிகேட்டில் ஒரு 3 கண்டெய்னர் ஃபுல்லாக கன்று. அது எங்கே இருக்குன்னா ஒரு ஃபேக்ட்ரியில் இருக்குது. கண்டுபிடிச்சிட்றாங்க. அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து கன்னை எடுக்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம், அங்கே பாம்பு வச்சு ஃபேக்ட்ரி அழிச்சிருவோம். ஐயோ, அந்த மாதிரி பாம்பு வச்சா உள்ளே இருக்கிற நம்மால் செத்துருவானே. அப்போ ஒருத்தன் சாவணும், யாராவது ஒரு ஆள் பலியாகணும். ஆல்ரெடி பல பேர் செத்துட்டாங்க. யாரை சாவடிக்கலான்னா, சாவறதுக்காக வந்த கேரக்டர் விக்ராந்த், நான் சாவறேன் நான் சாவறேன்னு வேணாம், நீ இப்போ சாகக்கூடாது, இன்டர்வலுக்கு அப்புறம் தான் சாகணும். அதனால் யாரை சாவடிக்கலான்னு தேடுறப்ப ஹீரோ வர்றாரு. ஹீரோ யாருன்னா சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாரு. ஏன் சூசைட் பண்ணோம், ஏன் சூசைட் பண்ணோம்? அப்போ என்ன பண்ணலாம், அவருக்கு லவ் ஃபெயிலியர்னு ஒரு கதையை வைப்போம். ஓகே, லவ் ஃபெயிலியர். ஏன் லவ் ஃபெயிலியர்? ஹீரோயின் ஏன் வேணாம் சொன்னிச்சு? அந்த காதல் கதை நல்லாவே இருந்துச்சு. என்னென்னா ஹீரோ வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்ப்பா. அவர் கண் எதிரில் அவர் குடும்பம் ஒரு 20 பேர் பஸ்ஸில் எரிஞ்சு கரண்ட் அடிபட்டு சாவறாங்க கொடூரமாக. அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியல அவரால். அதனால் அந்த 9 வயசில் அவருக்கு மனநோய் வந்து அவர் வந்து யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்க குடும்ப ஆளாக கற்பனை பண்ணி போய் காப்பாற்றுவார், கொடூரமாக காப்பாற்றுவார். ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், அப்படி மேலும் கீழுமா பாஞ்சி பாஞ்சி காப்பாற்றுவார், அப்படி காப்பாற்றுவார். ஹீரோவும் ஹீரோயினும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுற சீன். ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ஹீரோயினுக்கு ஹீரோ பிடிச்சிருச்சு. ஏன்னா திருடங்க கிட்டேருந்து ஒருத்தரை காப்பாற்றுறாரு. தான் அப்பாவை கற்பனை பண்ணி லிவிங்ஸ்டனை திருடங்க கிட்டேருந்து காப்பாற்றுறாரு. காப்பாற்றுறதோட என்ன பண்ணுறாரு, ஹீரோயின் ஃப்ரெண்டு ஒரு கீரில் போடுறாரு. ஏன்னா ஒரு மனநோயாளி, கண்ட்ரோல் இல்லை, தான் அப்பாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கீறுறாரு. அது ஒரு ஆபத்துன்னு அவங்களுக்கு உணர்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து எல்லாரும் காப்பாற்றுறாரு, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஹீரோயினோட அப்பாவையும் தம்பியும் யாரோ துப்பாக்கியால் சுட்டுறாங்க. சும்மா ஹோட்டலில் பேசினே இருக்கும்போது சுட்டுறான். அப்போ யாருமே காப்பாற்றலையே, ஹீரோ எல்லாரையும் காப்பாற்றுறாரு. அன்னைக்கு ஹீரோ இருந்தால் எங்கள் அப்பாவை காப்பாற்றிருப்பாரு, ஆ ரொம்ப நல்லவனா இருக்கிறான், I love யூன்றாங்க. இவரும் ஓகேங்க எனக்கு மனநோய் இருக்குது, நான் நோயால் தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு. பரவாயில்ல, நோய் தான் நல்ல நோயாக இருக்குதே, மற்றவங்களும் அந்த நோய் இல்லை, உனக்கு அது நோய் இருக்குது, நீ அதை யாரையா காப்பாற்றுற, அதனால I love you I love யூன்னு லவ் அமோகமாக போயினுக்குது. யாருமே இல்லாத ஹீரோக்கு அம்மாவாக வராங்க ஹீரோயின். காதல் ரொம்ப அழகாக போகுது, பார்க்க சுகம் கேட்க சுகம், ரொம்ப அருமையான காதல். இப்போ இந்த காதலுக்கு நடுவில் எப்படி பிரேக்கப்? ஹீரோ பைத்தியம் தெரிஞ்சு ஹீரோயின் லவ் பண்ணுது. இப்போ என்ன பண்ணலாம், எப்படி பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு டைரக்டர் யோசிக்கிறாரு. ஹீரோ லூஸு, அப்போ ஹீரோயின் மென்டலு. ஏன்னா ஹீரோ ஹீரோயின் கூட பழகினோடனே அவரோட நோயெல்லாம் தீர்ந்து போது சரியாயிரு, நார்மல் மனுஷனாக ஆயிடுறாரு. கண் எதிரில் ஒருத்தன் ஆசிட் அடிக்கிறான் ஒரு பொண்ணு மூஞ்சில, அதை காப்பாற்றாம நிற்கிறாரு. என்ன இவன் என் கூட சேர்ந்து பைத்தியமா இருந்தவன் தெளிவாயிட்டானே, நீ வேணாம் எனக்கு, நீ வேணாம், ஏன் இதுக்கு முன்னாடி நீ பைத்தியமா இருந்தா நான் உன்னை லவ் பண்ணேன், இப்போ உனக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சு, பிரேக்கப். இன்னும் இது ஒரு காரணம்? ஆமாம் இதுதான் காரணம். பைத்தியமாக இருக்கும்போது எல்லாரையும் காப்பாற்றினேன், இப்போ தெளிஞ்சு போய் ஆசிட் அடிச்சா கூட காப்பாற்ற மாட்டேன், அதனால பிரேக்கப். என்ன பண்ணணும், போய் பைத்தியமாக திரும்ப வா, அது வரைக்கும் நான் கொஞ்சம் வெளியே போயிடுறேன் அப்படின்னு வெளியே போகிறாங்க. அவன் பைத்தியமாவான்னு பார்த்தா அவன் சூசைட் பண்ணிக்க போகிறான். ஏன்னா டைரக்டராக தான் தேவை. அந்த ஹீரோயின் வந்து நீ வந்து தெளிவாயிட்ட, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது எல்லாரையும் காப்பாற்றுறது, நான் உனக்கு வேணும்னா ஊரில் இருக்கிற எல்லாரையும் காப்பாற்றுன்னு சொன்னால் அந்த ஆள் உயிரை கொடுத்து காப்பாற்றிருப்பான். சூசைட் பண்ணணும், அதுக்காக ஒரு பிரேக்கப். சூசைட் பண்ணுறான் ஆள், ஓராயிரம் தடவை சூசைட் பண்ணுறான், எகிரி குதிக்கிறான், அதில் குதிக்கிறான். ஒரு கட்டத்தில் இவர் சூசைட் பண்ணிக்க வராரு தெரிஞ்சு அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுறாரு, ஆஹா அந்த 3 கண்டெய்னரை கொளுத்துறதுக்கு இவன் தான் கரெக்டான ஆள், ஆல்ரெடி சூசைட் பண்ணிக்க போகிறான், கொளுத்திட்டு சாவறான்னு அவன்கிட்ட கேட்குறது. அவர் ஓகே நான் சாவுறேன் அப்படின்ட்டு போறாரு. போகிற வழியில் ஸ்கூலில் ஒரு சீன், ஒரு பையன் என்ன பண்ணுறான், கன் எடுத்து வச்சு கிளாஸே மிரட்டுறான், சுற்றுவேன் சுற்றுவேன்னு. அவனை பிடிக்கிறதுக்கு ஸ்னைப்பர்லாம் வைக்கிறாங்க. உடனே அந்த போலீஸ்காரர், மலையாள போலீஸ்காரர் என்ன சொல்கிறார், வெயிட் பண்ணுங்க, எதுவும் பண்ணுறாதீங்க. ஹீரோ போகிறான், போயிட்டு ஏதோ ஒன்று பண்ண போகிறான் புத்திசாலித்தனமா அப்படின்னு பார்த்தா ஹீரோ என்ன பண்ணுறாரு, போய் நேராக அந்த பையன்கிட்ட சுடு வாங்கிக்கிறாரு. ஷோல்டரில் சூடு வாங்கி படுக்கிறாரு. எந்திரிச்சு பார்த்தா நான் ஒன்றும் சாவலையா, சாவ போகிறேன்னு நினச்சேன், அதான் ஆல்ரெடி 2 தடவை சூசைட் பண்ண ட்ரை பண்ணிட்டேன், நீ சாவறன்னு நாங்கள் நம்புறோம்ப்பா, நீ சூசைட் தான் பண்ணிக்க போகிற எங்களுக்கு தெரியுது, ஏன் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு பையன்கிட்டலாம் போய் சூடு வாங்குற அப்படின்னு போலீஸ்காரன் கேட்கல, ஆடியன்ஸ் கேட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, சரியாகுது. ஏன்பா எப்பயாவது ஃபேக்ட்ரிக்கு போறியா, பாம்பு வைக்கிறியா, சாவடிக்கிறியா, கொளுத்திக்கிறியா, எதாவது பண்ணுறியா, கருமை எதையா பண்ணியான்றாங்க. சரி நான் போகிறேன்ட்டு போகிறாரு. போனால் இப்போ தான் கதையில் ஒரு ட்விஸ்ட். ஆஸ் யூஷுவல் முருகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸில் வில்லன் சைடு 2 உளவாளிகள், போலீஸ் உளவாளிகள், புதுசு, எந்த படத்துலையும் இல்லாது. இந்த பக்கம் போலீஸ் சைடில் வில்லன் உளவாளி ஒருத்தவன், யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு உளவாளி. ரெண்டு சைடு உளவாளி என்ன பண்ணாங்க, மாறி மாறி மெசேஜ். போலீஸ் சைடில் தான் அங்கே மெசேஜ், அங்கேருந்து இங்கே மெசேஜ். ஹீரோ என்ன பண்ணுறாரு, அந்த 3 கண்டெய்னரை பாம்பு வச்சு தகர்க்க போகிறாரு. உடனே போலீஸ் சைட்லேருந்து உளவாளி ஃபோன் பண்ணி, hello sir, villain sir, Sivakarthikeyan வராரு பாம்பு வைக்கிறதுக்கு, நீங்கள் வந்து கண்டெய்னரை வெளியே அனுப்பிச்சிருங்க. ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் போகிறப்ப 3 கண்டெய்னர் வெளில போயிடுச்சு. அங்கே போனால் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணுறதுன்னு தெரில. கண்டெய்னர் போனால் போகுது, அங்கே வில்லன் வித்யுத் ஜமால் இருக்கான். அவர் வந்து பிடிச்சி சுட்டுருங்க. எப்படி பிடிச்சி சுட முடியும்? அந்த ஆள் தான் நல்லா ஃபைட் பண்ணுவான். அவனை டைரக்டர் யோசிக்கிறாரு. வில்லன் வந்து போதையில் இருக்கான், கொடூர போதை. அப்போ வந்து சிவகார்த்திகேயன்ட்ட மாட்டிக்கிறான் எதர்ச்சியா. ஓகே மாட்டிக்கிறாரு. மாட்டினவனை என்ன பண்ணலாம், டைரக்டர் யோசிக்கிறாரு. வில்லன் மாட்டிக்கிட்டான், வில்லனை கொன்னுட்டா கதை முடிஞ்சிடும், ஹீரோவும் அங்கே பாம்பு வச்சு சாக முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? Okay heroine entry. Heroine என்ன பண்ணுறாங்க, போலீஸ்காரனை தேடி வராங்க. போலீஸ்கார் போலீஸ்கார், என் பாய் ஃப்ரெண்ட் உங்ககிட்ட தானே இருந்தான், அவன் சூசைட் பண்ணிக்க போனான், நான் கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டேன், அவனை கொஞ்சம் கொடுத்துருங்கன்னு வாண்டடா என்ட்ரி. ஹீரோ என்ன பண்ணுறாரு, வில்லனோட ஃபோன் எடுத்து, போலீஸ்கார் போலீஸ்கார், வில்லன் மாட்டிக்கிட்டான், கண்டெய்னர் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. நீ அவசரப்பட்டு சூசைட் பண்ணிக்காத, அங்கே எதையும் கொளுத்தி தொலையாத, உன் கேர்ள் ஃப்ரெண்டு வந்துட்டா, நீ அவனை சுட்டுட்டு இங்கே வான்றாரு. சொல்லும் போதே வில்லனோட friend dancing Rose entry. Dancing ரோஸுக்கு இந்த படத்தில் கை இல்லை, இரும்பு கை இருக்குது, எதுக்குன்னு தெரியல, சும்மா வீம்புக்குன்னு வச்சிருக்கிறாங்க, வச்சுட்டு போங்க. அந்த இடத்துல டான்சிங் ரோஸ் லைனுக்கு வர்றாரு. கான்ஃபரன்ஸ் கால், இந்த பக்கம் போலீஸு, நடுவில் ஹீரோ, இந்த பக்கம் வில்லன். போலீஸ் என்ன சொல்றாரு, வில்லனை சுற்று. வில்லன் என்ன சொல்கிறான், என் ஃப்ரெண்டை சுட்டனா வாழை தூக்கிடுவேன்றான். வருது பாரு ஹீரோ கோவம், சூப்பராக இருந்துச்சு இன்ட்ரோல் பிளாக்கு. முடிஞ்சா தொடரா பாப்புன்னு சொல்லிட்டு வில்லனை டமால் டமால்னு சுட்டுறாரு. எங்கே சுடுறாரு, நெத்தில இல்லை. நெத்தில சுட்டா வில்லன் செத்துருவான்ல, முக்கியமான வில்லன், நிறைய சம்பளம் கொடுத்துக்கிறாங்க, பாடி பில்டர் வேறு, கிளைமேக்ஸில் ஃபைட் பண்ணணும், கொன்றக்கூடாது. அதனால சிவகார்த்திகேயன் நீங்கள் என்ன பண்ணுங்க, நெத்தியில் சுடாதீங்க, மார்லி சுடாதீங்க, இந்த ரைட் சைடு ஷோல்டரை சுடுங்க. அப்போ தான் அவர் ரிட்டர்ன் வர்றப்போ லாஜிக் ஓட்டம் இருக்காது. இல்லை நீ சுட்டியப்பா எப்படி வந்தான்னு கேட்பாங்க, நீங்கள் ஷோல்டரை சுட்டுருங்கன்றாரு. அவரும் ஷோல்டரில் சுட்டுறாரு. இன்டர்வல் போடுறாங்க, நல்லா இருந்துச்சு இன்டர்வல் பிளாக். டைரக்டர் யோசிக்கிறாரு, ஆஹா வில்லன் செத்துட்டான், அடுத்து கதை எங்கே போக போகுதுன்னு ஆடியன்ஸ் குழப்பத்தில் இருப்பாங்கன்னு யோசிச்சாரு. ஆடியன்ஸ் அத்தனை பேரும் ரைட் சைடு ஷோல்டர் தான் குண்டு பட்டிருக்கு, வில்லன் சாக மாட்டேன்னு கோரஸாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் செத்து போச்சு. ஏன்னா வில்லன் சாவலன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு, ஹீரோவே வில்லனை காப்பாற்றி எங்கே வைக்கிறாரு, டார்க் ஹவுஸ்னு ஒரு இடம், யாருக்குமே தெரியாத இடம், என்ஐஏவோட சீக்ரெட் சேம்பர். உலகத்தில் இருக்க யாராலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ டஃப்பான பிளேஸ், ரொம்ப கஷ்டம் அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு. உடனே அந்த போலீஸ்காரர் யோசிக்கிறாரு, ஆஹா இது ரொம்ப கஷ்டமான இடம், இங்கே கண்டே பிடிக்க முடியாது, வில்லன் கஷ்டப்படுவான் டான்சிங் ரோஸ், அதெல்லாம் என்ன பண்ணலாம், சிட்டியில் இருக்கிற என்ஐஏ ஆஃபீஸில் வச்சிடலாம், அப்போ தான் டான்சிங் ரோஸ் ஈஸியாக கண்டுபிடிப்பான், ஈஸியாக கண்டுபிடிச்சி டான்சிங் ரோஸ் அங்கே வருவான், நம்ம அவனையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க.
பிளானுக்கு ஓகே சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஹீரோவும் ஹீரோயினும் என்ஐ ஆஃபீஸுக்கு போகிறாங்க, சிட்டியில் போகிறாங்க. இப்போ டான்சிங் ரோஸ் என்ன பண்ணுறான், அவங்க ஆள் ஒரு ஆள் அனுப்பிச்சு அந்த என்ஐ ஆஃபீஸை நோட்டம் விடு அப்படின்றான். ஆள் நோட்டம் விட்றான். எங்கேருந்து நோட்டம் விட்றான்? என்ஐ ஆஃபீஸுக்கு எதிர ஒரு பானிபூரி கடை. வில்ல அமிச்ச ஆள் பானிபூரி சாப்பிட்டுட்டு என்ஐ ஆஃபீஸை நோட்டம் விட்றான். எந்த அளவுக்கு நோட்டம் விட்றான்னா, அங்கே கார் போகுது, பஸ்ஸு போகுது, யார் யார் இறங்குறா, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, யார் பாத்ரூம் போகிறா, யார் ஒன்றுக்கு அடிக்கிறா, எல்லாத்தையும் பார்க்குறான். எந்த அளவுக்கு பார்க்குறான்னா, ஹீரோவும் ஹீரோயினும் மாடியில் போய் ஒரு ரூமில் ஜாலியாக இருக்கிறாங்க. இவன் பானிபூரி சாப்பிட்டு அது இங்கேருந்து பார்க்குறான். ஹீரோ ஹீரோயின் ஜாலியாக இருக்கிறாங்க, அங்கே ஒரு ஆள் ஒன்றுக்கு போகிறான், அங்கே பஸ் நிற்குது, கார் நிற்குது, எல்லாம் வந்து வந்து போயின்னுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறான். வில்லனுக்கு க்ளூ கிடச்சிச்சு. உடனே வில்லன் சைட்லேருந்து ஸ்பை என்ன பண்ணுறான், டான்சிங் ரோஸ் கிளம்பிட்டான், ஒரு 10 பேரோட வரான், கன்னோட வரான், கொடூரமாக சுடுவான். நீங்கள் ஒரு 100 150 பேரை இறக்குங்கன்றாங்க. அதே மாதிரி 100 150 பேரும் அந்த இடத்துல இறங்குறாங்க. இறங்கி வந்தால் 10 பேர் கொண்ட படை, டான்சிங் ரோஸ் படை, அந்த 200 பேர் கொண்ட போலீஸ் படையை சுட்டு வீழ்த்துது. சின்ன பின்னமாக கொன்று கடாசுறானுங்க. டான்சிங் ரோஸ் டீம்லேருந்து ஒரு ஆள் சாவலை, ட்ரெயின் பண்ண போலீஸ்கார அத்தனை பேர் செத்துட்டான். அப்போதான் ஒரு சோகமான சீன், சாவறதுக்காக எழுதப்பட்ட ஒரு கேரக்டர் அந்த இடத்துல சாவுது. விக்ராந்த் சாவுறாரு. விக்ராந்த் செத்த பிறகு ஹீரோவும் ஹீரோயினை தூக்கிலான்னு போனால் ஹீரோவை காணோம். எங்கடா ஹீரோ காணோன்னு பார்த்தா ஹீரோவோட மாத்திரையை டார்க் ஹவுஸ்ல ஹீரோயின் விட்டுடுச்சுப்பா. ஹீரோ வந்து ஐயோ மாத்திரையை விட்டியா, இதோ போறேன். யாருக்குமே தெரியாத ரொம்ப ரகசியமான இடம் அந்த டார்க் ஹவுஸ். அங்கே வந்து ஹீரோ ஆட்டோவில் போறாரு. வாங்க ஆட்டோ போகலாம் டார்க் ஹவுஸுக்கு, எவ்வளோ வாங்குறீங்க, 200 என்னங்க, டார்க் ஹவுஸில் விட்டுருங்க, நான் மாத்திரை எடுத்துன்னு வரேன்னு போய் மாத்திரை எடுத்துகிட்டு வராரு. வந்து பார்த்தா ஹீரோவுக்கு அதிர்ச்சி, ஹீரோயினை காணோம். டான்சிங் ரோஸ் ஹீரோயினை தூக்கின்னு போயிட்டாப்புல. 10 பேர் வந்து எல்லாரும் சுட்டு கொன்று போட்டு விக்ராந்தை கொண்டுட்டு ஹீரோயினை தூக்கின்னு போயிட்டாரு. விக்ராந்த் செத்ததை பார்த்தா அவங்க அப்பா அழுவுறாரு. புதல்வா புதல்வா வா அந்த பாட்டு சத்தெல்லாம் கேட்குது. அப்போதான் தேட்டரில் ஆடியன்ஸோட வாய்ஸ், நீ செத்தாலே ஃபீல் பண்ண மாட்டோம், உன் புள்ள செத்தா என்ன நாங்கள் ஃபீல் பண்ணோன்னு ஆடியன்ஸ் வந்து மன குமுறல்களை கொட்டலை. ஏன்னா டைரக்டர் அப்படி எழுதி வச்சுக்கிறாப்புல, இந்த இடத்துல விக்ராந்த் சாவட்டும், அப்பா புள்ள பாச போராட்டத்தில் ஆடியன்ஸ் கண்ணுல தண்ணி தார தாரையாக கொட்டும், போடாங்க அப்படின்னு ஆடியன்ஸ் வந்து சொல்லாமல் உட்காந்து பார்க்குறாங்க. என்ன தான் பண்ணுறீங்க பண்ணுங்கடான்னு டென்ஷன் ஆகி போர் அடிச்சு போய் சரிஞ்சு போயிட்டாங்க ஆடியன்ஸ் அந்த இடத்துல. விக்ராந்த் செத்தப்பயே ஆடியன்ஸு செத்துறாங்க. இப்போ ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஹீரோயினை கண்டுபிடிக்கணும். அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை இறக்கும். நான் ஒரு மென்டல் மட்டும் இல்லை, என்கிட்ட ஒரு பவர் இருக்குது. என்ன பவர்? Animal instinct. அந்த இன்ஸ்டிங்க்டை வச்சு என்ன பண்ணுவேன், மோப்பம் பிடிப்பேன். அப்படி இல்லை, ஆளை மோப்பம் பிடிக்கிறாரு. அங்கே இருக்கிற ஸ்பையை கண்டுபிடிக்கிறாரு. போலீஸ்காரங்கிட்ட ஒரு உளவாளினால அவன் யாருன்னு மோப்பம் பிடிச்சி அப்படி பண்ணி கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிடுறாரு. ஆஹா, அவர் யாருன்னா அவர் தான் சிவகார்த்திகேயனுக்கு ட்ரெயின் பண்ண ஒரு ட்ரெயினர். இந்த கேரக்டரில் நடிக்கிறார். கண்டே பிடிக்க முடியல யாராலையும், அவ்வளோ அருமையாக நடிச்சுக்கிறாரு. என்ன கருமம், ஹீரோவை கண்டுபிடிச்சிடுறாருப்பா. நீ தான் அந்த ஸ்பையா, இங்கே வா, உன்னை அடிச்சு கொண்டு விடுவேன், வில்ல இருக்கிற இடத்த காட்டு. உடனே அவரும் காட்டிடுறாரு. அங்கே போனால் ஒரு பாட்டு, அஞ்சு வண்ண பூவே தாலி அந்த பாட்டு ஓடுது எல்லார் மைண்ட்லையும். ஏன்னா அந்த படத்தில் வந்து அதே லொக்கேஷன், கமல் இளமை பருவத்தில் உலாவிய இடங்கள், அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீனு. நடுவில் நிற்கிறாரு, மாலதி மாலதின்னு கத்துறாரு. டான்சிங் ரோஸ் வர்றாரு, ஒரு 100 துப்பாக்கியோட சுடுறாரு. அங்கே 150 200 போலீஸ்கார சுட்டவர் சிவகார்த்திகேயன் ஒரு ஆளை சுட முடியல, எல்லாமே காலு கீழே படுது. அப்படியே பூந்து பூந்து போய் சிவகார்த்திகேயன் எல்லாரும் அடிச்சு கொண்டுறாரு, சிம்பிளாக கொண்டுறாரு. ஏன்னா அவர்கிட்ட அனிமல் இன்ஸ்டிங்க்ட் இருக்குது, அந்த இன்ஸ்டிங்க்டை வச்சு எல்லாரையும் கொண்டுறாருப்பா. கடைசியாக டான்சிங் ரோஸ் கிட்ட மாட்டிடுறாரு ஹீரோ. துப்பாக்கி எடுத்து அப்படி முதுல வச்சாரு டான்சிங் ரோஸ். சுட்டா ஹீரோ நீ செத்துருவ, நான் சுட மாட்டேன், கொஞ்ச நேரம் டைலாக் பேசிக்கிறேன், அப்போ என்கிட்ட துப்பாக்கி வாங்கி என்னை சுட்டுருன்றாரு. அதே மாதிரி டைலாக் பேசணுன்னே அவர் துப்பாக்கி வாங்கி சுட்டுறாரு. அந்த இடத்த சுட்டுறலாம், சுடக்கூடாது, சுட்டா ஹீரோ செத்துருவார்ல, அப்புறம் நீங்கள் எப்படி படம் பார்ப்பீங்க, அப்புறம் ஏஞ்சி போடுவீங்களா? அதனால சுடலை. ஹீரோ கையால் கொல்லப்படுற டான்சிங் ரோஸ். செத்து போன டான்சிங் ரோஸை அந்த அப்பா போலீஸுக்கிறாருல, என் புள்ளியா சுட்டேன்னு செத்து போன டான்சிங் ரோஸை போட்டு சுடு சுடுன்னு சுடுறாரு. இதுதான் அப்பா பழி வாங்கின லட்சணம். ஹீரோ தேடுறாரு ஹீரோயினை, மாலதி மாலதின்னு கத்துறாரு. மாலதி என்ன பண்ணிக்குது, ஒரு 4 பேரோட சேர்ந்து எங்கேயோ வெளில போச்சு. கட் பண்ணால் டார்க் ஹவுஸ். டார்க் ஹவுஸில் வில்ல சுயநினைவு இல்லாமல் இருக்கிறான். அவனுக்கு சுயநினைவு வந்துருது. வந்தவனை என்ன பண்ணுறான், தமிழ் பட சிவா மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறான். பைப்பு மேலே ஒரு புஷ்அப் போடுறான். ஏன்னா ஆள் பாடி பில்டர் இல்லை, அவர் ஃபிசிக்காக இருக்கிறாரு, அதை காட்டணும். பைப் மேலே புஷ்அப் போட்டு இருக்கிற எல்லாரையும் சுட்டு கொன்னுறாப்புல. அப்படி விரல சுற்றி சுற்றி சுடுறாப்புல. துப்பாக்கி டிப்பு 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 சுட்டு கொன்று நேராக ஃபேஷன் ஷோவில் போகிற மாதிரி பக்காவாக டிப்டாப்பாக இறங்குறாரு. எங்கள் ஹோட்டலில் போயிடுறாரு. அங்கே போனால் மாலதி வராங்க 4 பேரோட. அவன் ஃப்ரெண்டு டான்சிங் ரோஸ் ஆகுது மெயின் வில்லனை காப்பாற்றுறதுக்காக பிளாக்மெயிலுக்காக அந்த ஹீரோயினை உயிரோட வச்சிருந்தான். இந்த ஆள் வித்யுத் ஜம்வால் எதுக்கு உயிரோட வச்சிருந்தானே தெரில. ஒருவேளை அவன் வச்சுக்கத்தான் உயிரோட வச்சிருக்கான்னு நினச்சேன், அதுக்கும் இல்லை. ஏன்னா ஹீரோயினை உயிரோட வச்சாதான் ஹீரோ வர்றதுக்கு ஒரு ரீசன் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகுது, அந்த இடத்துல ஹீரோயினை சுடலாம், சுட மாட்டான். வா என் கூட ஹார்பருக்கு ஃபைட்டிங் லொக்கேஷனுக்கு வந்தால் தான் கிளைமேக்ஸ் நடக்கும். உடனே அவர் கூப்பிட்டு போயிடுறாரு. இங்கே பார்த்தா சிவகார்த்திகேயன் வெறியாகிறப்பல, வெறியாகி வெறியா இன்னும் கொஞ்சம் பைத்தியம் ஏறி போய் பைத்தியம் முத்துது. பைத்தியம் முத்தி போன சிவகார்த்திகேயன் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் வில்லனோட ஆள் உள்ளே வராங்க. உள்ளே வந்து சிவகார்த்திகேயன் தலை வெட்டலான்ட்டு ஜன்னல் வழியாக ஓடி பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாரு சிவகார்த்திகேயன், என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா ஷேடோ பாக்ஸிங் பண்ணுகிற சிக்கா சிக்கா சிக்கான்னு வெறியாயிடுச்சான். வெறியாகி அவரோட ஃபைட்டிங் உச்சத்துக்கு போயிட்டார். இப்போ யாருக்கு அடிச்சாலும் அடிச்சே கொண்டுவார். அதுக்கு ஒரு பில்டப் சீன். நேர்கொண்ட பார்வையில் அஜித்துக்கு ஒரு பில்டப் சீன் இருக்கும். அவர்கிட்ட தப்பிச்சிருங்க, ரொம்ப நாளாக கொண்ட வெறி இறங்கிடணும், அந்த பில்டப் மாதிரி இங்கே ஒரு பில்டப். டாக்டர் ஃபோன் அடிப்பார், தலைவாசல் விஜய். ஹலோ போலீஸ்கார், அவர் மாத்திரை சாப்பிட்டு ஒரு 2 மாதம் ஆகுது, அவருக்கு ஒரு வெறி ஆகிடுவார். வெறி ஆகுர் என்ன பண்ணுவார், அடிச்சு எல்லாரும் கொண்டு வருவார், அப்படி கடிச்சு தின்றுவார். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லணும். அவர் என்ன சொல்லுவார்னா, ஒன்ஸ் அப்பான டைம் அவர் 9வது படிக்கிறப்ப 10வது பசங்க அடிக்க வந்தாங்க, அடித்து காலி பண்ணிட்டார். அப்புறம் அந்த 10வது பசங்க போய் காலேஜ் பசங்க 20 பேரை கூப்பிட்டு வந்தாங்க, அவங்களே அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு அருமையான பில்டப் சீன். ஸ்கூலில் நடந்ததெல்லாம் சொல்லுவார். ஸ்கூல்லேயே அவர் பயங்கரமாக அடிப்பார். ஸ்கூல்லேயே டிஷும் டிஷும் சண்டை போடுவார். இப்போ கொடூரமாக எல்லாரும் அடித்து கொண்டு வாரு. பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்கூல் சண்டையா, சூப்பர். ஸ்கூல்லேயே சண்டை போடுவாரா, ஆஹா சரியான ஃபைட்டராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் என்ன பண்ணுறாங்க, என்ன பைத்தியம் ஷேடோ பாக்ஸிங் போடுது, சரி உள்ளே போய் நம்ம செத்துலான்ட்டு வில்லன் போய் உள்ளே செத்துடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு நேராக ஹார்பருக்கு போகிறாரு. மாலதி அப்படின்னு சொல்லிட்டு ஹார்பருக்கு போகிறாரு. ஹார்பருக்கு போனால் வில்லன் மாலதியை வச்சிருக்கான். அப்போ ஒரு நடிப்பு நடிச்சார் பாருங்க, அதை தான் அவர் ட்ரெயின் பண்ணி கற்றுக்கினார். என்னன்னா பிதாமகன் விக்ரம் மாரி ஓடுறது, இப்படி ஓடுறதும், இப்படி செய்கிறதும், காதில் இப்படி அடிச்சுக்கிறதும், கத்துறதும், இதெல்லாம் ட்ரெயினர் வச்சு பக்காவாக நடிச்சார். பிதாமகன் விக்ரமும் நந்தா சூர்யாவும் கலந்து செய்த கலவை தான் மதராசி ரகு. ஹார்பருக்கு போனால் 3 கண்டெய்னர் இருக்குது, 3 கண்டெய்னரையும் தண்ணியில் தள்ளிடுறாரு. அப்புறம் வில்லனை போய் அடித்து காலி பண்ணுறாரு. வில்லன் என்ன பண்ணுறான், ஹார்பரில் வந்து நம்ம கண்டெய்னரை கடத்துகிறோம், அங்கே வந்து துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுன்னா நமக்கு வந்து போலீஸ் வந்துடும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், துப்பாக்கியில் சுடாதீங்க, சிவகார்த்திகேயன் வர்றாரு, துப்பாக்கியில் சுட்டா அவர் சட்டுன்னு செத்துருவாரு, யூஸ் நைஃப் அப்படின்னு சொல்கிறாரு. கத்தி எடுத்து சிவகார்த்திகேயன் சீவுறான்னு பார்த்தா சிவகார்த்திகேயன் எல்லாரும் சீவுறாரு, சிக்கா சிக்கா சிக்கான்னு சீவி தள்ளிட்டு போயினே இருக்கிறாரு. கடைசியாக பார்த்தா வில்லங்கிட்ட வர்றாரு. ஹீரோக்கும் வில்லனுக்கும் ஸ்ட்ரெயிட் ஃபைட்டு, ஒண்டிக்கு ஒண்டி. என்ன ஃபைட்டு? Yoga fight. Hero villain மேலே ஏறி இப்படி ஒரு யோகா பண்ணுறதும், வில்லன் ஹீரோ மேலே ஏறி அப்படி ஒரு யோகா பண்ணுறதும், யோகா மாறி மாறி பண்ணி யோகா ஃபைட்டு, புதுவிதமான ஃபைட்டு. ஃபைட்டில் யோகா பண்ணி ஹீரோ ஜெயிச்சிடுறாரு, வில்லன் தோத்துறாரு. தோத்த வில்லன் என்ன பண்ணுறாரு, லாஸ்ட்டாக துப்பாக்கி எடுத்து சுடுங்கன்றாரு, அவர் எடுத்து சுடுறாரு. இதை ஃபஸ்ட்டே சுட்டுருக்கலாம். யாரை சுடுறாரு? சிவகார்த்திகேயனை சுடல, ஹீரோயினை சுடுறாரு. அதாவது டார்க் ஹவுஸ் வந்து இப்படி சுற்றி சுற்றி சுட்டவர், எல்லாரையும் ஹெட்ஷாட் அடிச்சவர், ஹீரோயினை கரெக்டாக இடுப்புலையும் ஷோல்டர்லையும் சுடுறாரு. ஹீரோயின் சத்த மாதிரி நடிக்கிறாங்க. உடனே வந்தது பாரு ஹீரோ கோவம், ஃபஸ்ட்டே கொன்னு இருக்கலாம், ஹீரோயின் செத்துட்டாங்க வெறி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வில்லனை கொடூரமாக கொல்றாரு. கொன்ன பிறகு பார்த்தா ஹீரோயினுக்கு உயிர் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சுபமாக அருமையாக வாழ்கிறாங்க. வாழ்ந்தப்ப அன்னியன் கிளைமேக்ஸ் வருது. அன்னியன் படத்தில் ட்ரெயினில் போகிறப்ப அவருக்கு வந்து மறுபடியும் பைத்தியம் முடிச்சு தானே பார்ப்பாங்கல்ல, அதே மாதிரி இவரு பாட்டு பாடினே இருக்கும்போது எதிரில் ஒருத்தன் ஊந்துருவான், ஓடி போய் காப்பாற்ற போகிறார். அப்போ தான் ஒரு மியூசிக், ஓ ஷிக்க கஷியா டா கிட்ட கட்டியான்னு, ஓ அன்னியனா மாறினியா, இல்லை நான் நல்லா தான் இருக்கிறேன்னு. கஜினி படத்தில் ஆரம்பித்த கதை அன்னியன் படத்தில் முடியுது. ஆகச்சிறந்த இயக்குனர் முருகேஷ் கனகராஜ் இயக்கிய மதராசி உங்களுக்காக. சூப்பர் படம், போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு.